Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் கார் நல்லா ஓட்டி கற்றுக்க போகிறேன். ஓட்ட தெரியாமல் இல்லை, எனக்கு ஓட்ட தெரியும், ஆனால் நல்லா ஓட்டி கற்றுக்க போகிறேன். ஸோ கூட யார் பார்த்தீங்கன்னா மோனா அக்காவும் வர கார் ஓட்டி பழக போகிறோம். கிரவுண்டில் தான், யாரையும் தொல்லை பண்ணல, நாங்கள் ஓரமாக ஓட்டி இப்போ கற்றுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தெரியுங்களா எத்தனை பேர் ரோட்டில் விட்றோம்?
இந்த கேப்லலாம் வாய்ப்பே கிடையாது.
அவ்வளோ ப்ரொஃபஷனல் இல்லை நாங்கள் ரெண்டு பேரும்.
நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்களும் இந்த கேப்பில் எடுக்கிறதுக்கு டஃப்பாக இருக்கும். நீங்கள்லாம் கண்டிப்பாக அடிச்சுடுவீங்க.
இப்போ நீங்கள் இந்த சந்துக்குள்ளே எப்படி திருப்புறீங்கன்னு காட்டுங்க, எல்லாருக்கும் ஆச்சரியப்படுவாங்க. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு இடுக்கில் திருப்பறக்கு. இங்கே பாரு, யாரோ பெட்ரோல் டேங்கை திறந்து வச்சுக்கிறாங்க.
போதுங்க.
எங்கள் ரெண்டு பேர்ட்டு லைசன்ஸ் இல்லாமல் இல்லை, ரெண்டு பேர்ட்டு லைசன்ஸ் இருக்குது, ஆனால் கார் வந்து நல்லா ஓட்ட டச் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து சும்மா ஒரு ப்ராக்டிஸ், லைட்டாக ரிஸ்க்காக தான் தெரியுது. இதுக்கு நம்ம இப்போ சும்மா ஒரு ரவுண்டு ஓட்டிட்டு நைட்டு வந்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணேன்னா நிறைய பேர் விளையாண்டுக்கிறாங்க லைட்டாக.
பசங்க, குட்டி பசங்க வந்து விளையாண்டுக்கிறானுங்க.
எல்லாம் கோளாறாக இருக்க நம்ம
எங்கேருந்து ஓடி வந்து விழுவாங்கன்னு தெரியும்.
இது
நைட்டு உங்களுக்கு வந்து கார் ஓட்ட தெரியாதவங்களுக்கு கூட எப்படி ஓட்டணும் நாங்கள் டீச் பண்ணுறோம். இந்த வீடியோ பார்த்தா ஓட்ட தெரியாதவங்க வந்து உட்காந்து கற்றுக்கிட்டு போயிடலாமா?
சரி சரி சரி, கற்றுன்னு போயிடலாம்.
இப்போ ஸ்டார்டிங் என்ன பண்ணோம்?
ஒருத்தர் போகும்போது அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துன்னு போனார். நம்ம பிளாட்ஃபார்மில் போகிறதா இல்லை ரோட்டில் தான் நடந்து போகிறதான்னு தெரியலையே. யாரோ வந்து மாறி மாறி உட்காடுறாங்களே.
எங்க இப்போ கிளச் பிரேக்கில் கால் வைக்கணுமா? இப்போ கிளச் பிரேக்கில் கால் வைக்கணுமா?
இப்ப கேட்டு ஓட்டுறது பேர் ட்ரைனிங்.
ம் ஆ
இல்லை, டக்கு எனக்கு ஓட்ட தெரியும், ஆனால் பட் இப்போ என்ன ப்ராசஸ்ன்னு கரெக்டாக மறந்து போச்சு.
கத்துக்குட்டி என்ன எக்ஸாமா இது? ஓட்ட தெரியும்.
கிளச் அமுக்கு, கிளச் அமுக்கு, கியரை போடு. கிளச்சை லைட்டாக ரிலீஸ் பண்ணு.
பிரேக்லேருந்து விட்டேன்,
என்னப்பா கார் பின்னாடி போகுது?
ஆ ஆ அவ்வளோதான், முன்னாடி போயிடுச்சு.
டாடி முன்னாடி கண்ணு வை.
இங்கே பாருங்க,
பார்த்துருந்தாங்கிறேன். ஊட்டி பிரேக்
வண்டி ஓட்டுறான், வண்டி ஓட்டுறான், Mouli வண்டி ஓட்டுறான்.
செகண்ட் கியர் போகலாமா?
அந்த ஆசாமி தான் அந்த பைக் அங்கே எலக்ட்ரிக் பைக்கு. செகண்ட் கியர்லாம் வேணாம், நீ ஃபஸ்ட் கியர்லேயே போ. எதுக்கு செகண்ட் கியர்? அதை அவர் தான் திரும்பி திரும்பி பார்க்குறாரு.
அவர் சாரா நவுன்ட்டாரு. இது இங்கே ஏதோ ஜோக்,
ஹாரனில் கை வச்சுக்கோ. இப்போ ஹாரன் அடி.
இங்கே அமுக்குனா தான் வருமா? என்ன வச்சிருக்க வேண்டியதாக இருக்கு.
இதுதான் உடனே டேர்னிங் ஆகுறதே. ஒரு ஸ்ட்ரைட்டு போய் அதுக்கப்புறம் டேர்ன் வந்ததுனா தான் கற்றுக்க முடியும். இதில் எங்கேருந்து?
என்ன Mouli விட்டா வேலி பக்கத்துல ஒரசாயின்னு போயிடுவாங்க. ரோட்ல நான் போட்டு
ஏய், குழி குழியா இருக்கு. நான் ஸ்மூத்தா
ஏ பரவாயில்ல, குழியில் இறங்கினாலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
குழி குழியாலாம் பரவாயில்ல, இந்த ஓரத்துல போகாத.
என்னமோ ஆ ஆ
ரோடுக்கு விட்டு வெளில நான் போயிருந்தா கேட்டா குழியா இருக்கும்.
நான் பாரு பாரு, இது பேர் ஓட்டுநர், ஓட்ட தெரியாதவங்க அந்த குழிக்குள்ளெல்லாம் விட்டு ஓட்டுனா.
அது வந்து நீ நல்லா ஓட்ட கற்றுக்கினதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் பார்க்கணும்.
அதுக்கப்புறம் குழியெல்லாம் போட்டு ட்ரிஃப்ட் அடி, இப்போ ஒழுங்கா போ.
இதுவும் உங்கள் க்ரௌடாக தான் இருக்குது.
ஆ,
ஏன்னா ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோடு அந்த ரோடு.
அங்கே யாரோ கார் தர்றாங்க.
வாக்கிங் போறாங்க.
ஆர்னடி அவர் பாரு, நம்ம ஆளுங்க எங்கடா விளையாடுறாங்கன்னு வேடிக்கை பார்த்துக்கினே வராரு காருக்கு முன்னாடி.
அங்கே ஒரு கார் தராரு, நம்ம இங்கேயே பிரேக் வச்சிடலாம். ஓகே இருங்க, என் ஃப்ரெண்டு கார் வாங்க போகிறானா, அவன்கிட்ட வச்சுட்டு அவனே வாங்க ப்ரோ, ஓட்டி வளர்க்கலான்னுவான்.
ம்
அவன்கிட்ட நல்லா ஓட்டி வாங்கிட்டு வரங்க கொண்டு வந்து
குட்டி கார் தானே, குட்டி காருன்னா உடனே பழகிக்கலாம். இது பெரிய காருன்னும் போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும்.
இருங்க, ட்ரை பண்ணுவோம். இவ்வளோ தூரம் திருப்பணுமா? ஓகே,
ம் ஸ்பீட் பிரேக்கர். ஆ ஸ்லோ. ஆ ரைட்டில் அப்படியே லைட்டாக ரைட்டில் போய்க்கோ. ஆ
என்ன பண்ணலாம்?
எதுக்கு நீ இப்போ அவ்வளோ சீக்கிரத்தில் இங்கே உள்ளே வந்த?
எங்க உள்ள வந்தான்?
ஆ இங்கேருந்து அப்படியே திரும்பணும், திருப்ப முடியாது உன்னால்.
திருப்ப முடியாது.
போ, பிரேக் இருக்குது.
அது வேணா அங்க ஓரத்துக்கு போயிடுங்க. இந்த வேனை தாண்டி போங்க, பிளேஸ் இருக்கு.
எங்கே திருப்பணும்?
வேன் தாண்டி போ Mouli, அங்கேயும் ஸ்பேஸ் இருக்கு, ஆப்போசிட்லயும் ஸ்பேஸ் இருக்கு.
ஃபஸ்ட் இயர் மாற்று. ஆ போ, ரைட்டு ரைட் நல்லா ஓட. ஆ
இது ஓரம் வா, இப்ப லெஃப்ட் வா.
இப்பயா போலாமா?
ம் வா, லெஃப்ட் வா.
இல்லை வேணாம், போ நேராகவே போ, போ நேராகவே போ.
ஏன்
அப்புறம் அங்க ஓரத்துல எல்லாம் பத்துன்னு இருக்கிறாங்க.
பார்த்து. என்னடா இப்படி இப்படி இழுத்துனுக்குற?
எனக்கு எப்படி முடிக்கிறதுனே தெரியல.
ஆ ஐயா
கார் நல்லா ஓட்ட கற்றுக்கிட்டு வந்தா எதனா சொன்னா பரவாயில்ல. வருது
எதுக்கு
ஓட்டுறத பார்த்தா
யார் ஓட்டுறது பார்த்து?
மோனா வந்து சிட்டி மாதிரி டிவியை போடுனா எடுத்து போட்டுரும்ல, அந்த மாதிரி பிரேக்கை போடுனா எடுத்து பிரேக்கை போட்டு என்னென்னமோ என்னென்னமோ
இவன் ஓட்டுறது பார்த்தா
ஒன்றும்
பண்ணுது.
சீட்டு தான் தள்ளு.
அதுவே மேக்சிமம்ல தான் தள்ளி இருக்குது.
கீழே பின்னாடி கீழே இல்லை,
பின்னாடி
ஓ இதுயா?
கீழே அதுவே எங்க இருக்குன்னு தெரியல. கார் ஓட்ட எனக்கு சொல்லித்தர.
அங்கே இன்னொரு லிவர் இருக்கும் பாரு, அதை எடு.
இந்த சைடா?
பின்னாடி சாய்க்கணுமா?
ம் இரு.
என்ன பண்ணு மேடம்?
இதுதானே?
வீடியோ எடுக்கிற மேடம். நான் போல.
என்னம்மா உருட்டுரு?
போதும் போதும், உருட்டுனாலே போதும்.
கோவம் வந்துச்சு போல. அன்னைக்கு மாமா காரில் இப்படி தான் ஒரு அழுத்த அழுத்துச்சு.
அவர் கார் ஓட்டி ஓட்டி பழகிடுச்சு.
போரிங்காக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அது i20. சின்ன காருன்னா சட் சட்டுன்னு பழகிக்கலாம்.
ஐயோ
அது அப்படி அப்படியே டச் வச்சுக்கோ காரை.
கார் ஓட்டுது.
இது அங்கே அவர் கார் மாப்பிள்ளை கார் எடுத்து ஓட்டின்னு இருக்குது இல்லை.
நீ டிரைவிங் கிளாஸ் போயே ஒன்னும் கத்துக்கலடா Mouli.
ம்
நானா?
நானா ஓட்டி கத்துக்கினேன்.
ஏ எனக்கு காரு ஓட்ட தெரியும் எது எப்படியா. ஆனால் வந்து இந்த ஸ்டார்டிங் வந்து ப்ரொசீஜர் காசு கிளச்சு பிரேக் பைக் மாதிரி பிடிக்கணுமான்லாம் தெரில, லைட்டாக டவுட் இருக்கு.
கார் கிளச்சு பிடிக்கணும் தான், பிரேக் அடிக்கும்போது கிளச் அமுக்கணும்.
அதுதான் நான் அதான் பைக் மாதிரியான்னு தெரில, லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்போ பைக் மாதிரி நான் அதே மாதிரி ஓட்டிட்டு போயிருப்பேன்.
கிளச்சு பிடிக்கணும்.
இருந்தாலும் டப்பு டப்புன்னு காலு கண்ட்ரோல் வரும்ல.
கிளச்சு பிடிக்கலைன்னா கட் ஆகிடும், நின்றும், வண்டி நின்றும்.
அதான் இப்போ ஸ்டார்டிங்கில் நான் இப்போ கார் ஓட்டும்போது டப்பு டப்புன்னு கை வருமா? இப்போ பைக்னா இப்போ நம்ம யோசிக்க, நம்ம ஏதோ ஒரு கவனத்தில் போனாலும் நம்ம கை ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும்.
ஆமாம்,
இப்போ கார்னா நம்ம யோசிச்சு யோசிச்சு போடுவோம். ஓட்ட தெரில, நான் புதுசாக ஓட்டினா.
அது இப்போ ஸ்டார்டிங்கில் அப்படி இருக்கும், அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும்.
ஸ்ட்ரெயிட் தானே ரெடி? இல்ல இதுவா?
ஸ்ட்ரைட் தான், ஸ்ட்ரைட் தான்.
லெஃப்ட்டு போனால் பெரிய ரோடு
லெஃப்ட் போனால் அதோட முடிஞ்சிடும்.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ சரி, லெஃப்டே போவோம்.
லெஃப்ட் நிறைய பேர் நடந்து இருக்காங்க பாரு.
நடந்து போகிறாங்க, எல்லாம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்ன இடம்? ரயில்வே கிரவுண்ட்,
அப்படி
ஸ்ட்ரெயிட்டாவே
தாம்பரத்தில் ரயில்வே
ஆமாம்,
போயிட்டா?
கிரவுண்டு.
ஸ்ட்ரைட்டாகவே போவோம்.
இப்போ போயிட்டு இன்னொரு ரவுண்ட் அடிக்கிறோம்.
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே கூலாக இருப்பாங்க. ஏன்னா டிரைவிங் பர்சன்ஸ். இங்கே உட்காந்துட்டு வர எனக்கு மட்டும்தான் பயங்கர பீதியோட இருக்கும்.
நீ டிரைவிங் பர்சனே வந்து டென்ஷன் ஆக்கித்தான் நிப்ப ரெடி. அதனால உன் பேச்சே யாரும் கேட்க கூடாது.
கேட்கக்கூடாது, ஏத்துன்னு போய் சொருவ வேண்டியது தான் கேட்கலன்னா.
நீ கத்துற கத்துல தான் டென்ஷன் ஆகுறாங்க.
அப்போ அவ்வளோ பீதியில் நான் உட்காந்துக்கிறேன், அது எனக்கு தானே தெரியும்.
சரி, மோனா
ஓட்ட தெரியாதவங்க.
எப்படி
எவ்வளோ நல்லா ஓட்டுனா அதுக்கு இன்னொரு டாஸ்க் தரலாம். அவர் மாதிரி ரிவர்ஸ் எடுத்து நிப்பாட்டுறியா?
ரிவர்ஸ் எல்லாம் உடனே எல்லாம் வராது. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட்டை ஓட்டுங்க, அப்புறமா ரிவர்ஸை பத்தி பேசுங்க.
இல்லை, இந்த இடம் இந்த காலியாகுது. சும்மா
காலியா இருந்தாலும்
தள்ளி தள்ளி தள்ளி.
ட்ரை பண்ணுறோம்.
ஏய் நாய் அது ஆட்டோமேட்டிக்கா ஓடிடும்.
இரு இரு,
அப்படியே லெஃப்ட் விடு.
இந்த லெஃப்டா?
சரி சரி சரி,
ஆ ஆ
லெஃப்ட் ஏன் விட்ற?
ஏன்?
ஆறு நடி நாயெல்லாம் ஓ.
அன்லாக் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள்.
ம் ஏரியா வந்து நாங்கள்
எங்களுக்கு அது ஏதோ புதுசு புதுசாக ஏரியாக்குள்ளெல்லாம் பூந்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு அது என்ன ஏரியான்னு தெரில.
அது எங்க எண்டிங்ல இருக்குதா இல்லை போய் ஒரு ரொட்டேஷன்ல வருதா?
ஆக்சுவலி நான் டிரைவிங் கிளாஸ் போகும்போது கமர்ஷியல் ஏரியாக்குள்ள கூட்டு போனாங்க. நல்லா இருந்துச்சு.
ஆமாம், மெயின் ஏரியாவில் தான் எடுத்துன்னு போவாங்க. என்ன மெயின் ரோட்டில் தான் ஓட்டுனாங்க. இந்த மாதிரி சந்தங்க பேர்
ஓ சாரி, ஓவர்.
எங்க டேடி போறது?
இப்படி போயிட்டு அப்படி போயிட்டு அப்படியே திருப்பு. சரி, இப்படி போயிட்டு அப்படி திருப்பலாம்.
பின்னாடி யாருன்னா வராங்களான்னு பாருமா.
நான் பார்த்துட்டு திருப்பணும்.
டப்புன்னு திருப்புற.
ஆ நிறுத்து.
அம்மா
ம், அது இல்லை,
ஏ ரிவர்ஸ் அங்கல்ல. ஏ இதுல
ஓ, ஒந்துல ரிவர்ஸ் வேற இல்ல.
இப்படி போகணும்.
எங்க கண்டுபிடிங்க. இருங்க இருங்க, எப்படி எப்படி பண்ணணும் சொல்லு. அதுல இதுதான் ரிவர்ஸ்.
தெரியல, ரிவர்ஸ் தெரியாது.
ரிவர்ஸ் வந்து கீழே கன் மாதிரி அழுத்தி போட்டாதான் வரும்.
ம், இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே இங்கே பாரு, இங்கே தெரியுது, நீ அங்கே பார்க்க வேணாம்.
இரு இரு
வா வா வா, நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். வா பின்னாடி வா.
இரு, அவங்க தாண்டிட்டு போ.
இருங்க இருங்க, அவங்க வாங்க, அவங்க அப்படியே திரும்பிட்டாங்க.
அவங்க அப்படியே திரும்பிட்டாங்க.
அப்படியே பின்னாடி வா. ஐயோ ஏய் தப்பு, வேகமாக போற,
இப்படி வா.
இரு டாடி, கம்முன்னு இரு டாடி.
ஆ போதும்.
நீ ரொம்ப போற.
ம், இன்னும் கொஞ்சம் லைட்டாக வா.
வா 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 வா.
ஆ நிறுத்து.
இப்போ கியர் போடு.
இப்போ நியூட்ரல்ல கொண்டு வந்து கியர் போடலாமா?
ம் ம், ஃபர்ஸ்ட் கியர் போடு. ம்,
யாரோ வராங்க பின்னாடி.
அவங்க போங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஸ்லோவாக நாங்கள் திருப்புறோம் வண்டி.
ஸ்லோ. ம், பரவாயில்ல, இது நல்லா ஓட்டுது.
அப்படின்னு பாட்டு அடுத்த நேரம் போனால் அது வரைக்கும் திருப்பி மாட்டி பட்டுறேன்.
இங்கே நிப்பாட்டிடுவா?
ஆ அங்கே திருப்பி அது வரைக்கும் போயிட்டு வரேன்.
Next round Mouli.
சரி
ஏய், குழியெல்லாம் இறங்குனா பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்லோவாக இறக்கு.
நான் நேரா தானே வந்தேன். சரி,
ஏ ஆப்போசிட்ல ஒருத்தர் ஓடி வராரு, என்ன பண்ண சொல்றீங்க?
ஆ, நீ எவ்வளோ ஓரம் போகிற பாரு. அவர் ஜாக்கிங், அவர் பாட்டுன்னு அவர் போவார், நீ பாட்டுன்னு நீ போ. ஹார்ன் அடிச்சுக்கோட்டா நீங்கள் வந்துருச்சு. இருக்கிறதுலே பிக் டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் இங்கே உட்காந்துட்டு வர்றது தான் இப்போ. அதுதான் பயங்கர பயத்தை கலப்புது நம்மளுக்கு. ஏதாவது ஒன்றா டக்குன்னு நான் எதாவது அமுக்கிறது, நீங்கள் பயந்துட்டீங்க. இப்போ நீ கூட கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. சட்டுன்னு பயந்து ஆக்சிலேட்டர் ஏற்கனவே ஒரு வாட்டி அப்படி தான் பண்ணான்.
சின்ன வயசுல
டியாகோ இருக்கும்போது நின்று ஆட்டோல தூக்கி சொருகுனானே நினச்சேன். கடைசியில் கிட்ட போய் பிரேக் அடிச்சு விட்டான்.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் தெளிவா இருந்தேன். இவர் தான் வந்துட்டு ஒரு ஒரு கால் தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி குத்துட்டாரு. அப்போ வந்து எனக்கு அது பிரேக் எது ஆக்சிலேட்டர் எனக்கு தெரியல.
அதுல வந்து இது மேன் ஆட்டோமேட்டிக் வண்டினால அது கிளட்ச் இருக்காது.
ஹார்ன் அடி, ஹார்ன் அடி, அப்போதான் நகருவாங்க.
அதனால எனக்கு தெரியல. நான் ஃபர்ஸ்ட் வீட்டுக்கிட்டே மெயின் ரோட்ல யாருமே இல்லை, நான் மெயின் ரோட்ல நிப்பாட்டுறேன்னு.
அது
அதெல்லாம் இல்லை, அந்த குப்பை தொட்டி தெரிந்து பாரு, அங்க போய் நிப்பாட்டு அப்படின்னு சொன்னாரு.
நீ முன்னாடி 2 பேர் போயின்னு 3 பேர் வாக்கிங் போகிறாங்க பேர்.
சரி அதில் உங்க தானே போறேன்.
ம், திரும்பி ஒரு ஹார்ன் அடி, அப்போ தான் அவங்களுக்கு ஓஹோ இது கற்றுக்குட்டி போட்டுருக்குதுரோ அப்படின்னு ஓரம் கட்டுவாங்க.
நம்மளே அவங்கள தாண்டி போயிடலாம்.
இல்லைன்னா அவங்க பாட்டுன்னு ஃப்ரீயாக வருவாங்க.
நம்மளே அவங்கள தாண்டி போயிடலாம். எதுக்கு பப்ளிக் நியூஸ் பண்ணிட்டு அவ்வளோ வழி இருக்கும்போது.
ம், இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கு. ஆனால் என்ன கொஞ்சம் ரோடு தான் சரி, ரொம்ப பிளெயினாக இல்லை. பேர் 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 மரத்துக்கிட்டலாம் போய் தேய்ச்சின்னு போயின்னு கிடக்குறான்.
மரம் எங்கேயோ இருக்கு. ஆமா, நடு ரோட்லயே போவாங்க. லெஃப்ட் சைடு தானே மெயின்டைன் பண்ணுவாங்க எப்பயுமே.
இது நீ வந்து சிங்கிளா?
இது வந்து சிங்கிள் ரோடு, நீ சொல்றது டபுள் ரோடு, இது சிங்கிள் ரோடு.
சிங்கிள் ரோட்லாம் இல்லை.
ஏரியாவில் இருக்கிற கிரவுண்டு, ரயில்வே கிரவுண்ட் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் விளையாட்டுங்கிறாங்க, வாக்கிங் போகிறாங்க, ஜாக்கிங் போகிறாங்க. நாங்கள் கார் டிரைவிங் போகிறோம்.
ஸ்மார்ட்டாக என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஒழுங்காக ஓட்டுற வண்டியை குழிக்குள்ளே இறக்காம ஓட்ட போகிறோம்.
ஏ நீ அதெல்லாம் வேணாம்டா, குழிக்குள்ளே இறங்குனா இறங்கிட்டு போகுது. ஸ்டார்டிங்கில் குழிக்குள்ளே இறங்காம ஓட்டுறோம் ஓட்டுறோன்னு யாரையாச்சும் இது பண்ணுறாத.
நோ நோ நோ, அப்பதான் நல்லா ஓட்டுறதா கணக்கு.
அது வந்து நல்லா ஓட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் பண்ணிக்கணும். ஸ்டார்டிங் பரவாயில்ல, ஸ்லோவாக இறக்கி கற்றுக்கோ, அவ்வளோதான். குழி உள்ள ஸ்லோவாக இறக்கிக்கோ.
அவ்வளோதான்.
தான் போடணும். இப்போ இவனே டேர்ன் பண்ண போகிறான். ஆ பார்த்து அங்கே ஒருத்தர் பேர் பைக்கு ஃபோன் பேசிட்டே வர்றாரு பார்.
காதல் பரத் மாதிரி பண்ணுங்க.
ஆ போ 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 போ.
முன்னாடி யாரும்
You turn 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 turn. Ah stop stop பண்ணிட்டே ரிவர்ஸை போடு.
ஓட்டுனா?
ஆ இதோ இங்கே இங்கே பார்த்துக்கோ. ஆ லெஃப்ட், நல்லா லெஃப்ட் ஓட, லெஃப்ட் ஓட.
இருங்க ஓட்டம்.
யார் வரா? அவர் வந்தால் வந்துன்னு போகிறாரு, நீ போ. ஏ பார்த்து பைக்குடா அங்கே.
அப்ப நீ எதுக்கு சொல்ற?
அதுதான் சொல்கிறேன்.
நான் இவர் நந்து வரவரை சொல்கிறானாங்கன்னு நினச்சேன்.
இங்கே வண்டியாக வருது. அவன் ஃபோட்டோ எல்லாம்
ஏன்டா?
ஆஃப் ஆயிடுச்சா?
ஆமாம், அப்படியே நல்லா ஓட, ஃபுல்லாக ஓட.
திருப்பு நல்லா ஓட.
ஆ ஒரு பார்த்து ஓட, அங்கே வண்டி இருக்குது. ஆ லெஃப்ட் லெஃப்ட் எடுத்துக்கோ, லெஃப்ட் எடுத்துக்கோ.
எப்படி
அவ்வளோதான். ஹேண்டில் பார் லெஃப்ட் ஸ்ட்ரைட் பண்ணு. ஆ அவ்வளோதான் போ.
அதுதானா? ஹேய்
இவள் தான் வண்டி.
சத்தான் முன்னால் நல்ல வேண்டிய ஆட்டம் ப்ரோ.
ம்
எத்தனை daily half an hour college முடிச்சு லேட்டானாலும் பரவாயில்ல.
ம் உடச்சிட்டெல்லாம் போ, அவள் தான். அங்கேருந்து இங்கே வரைக்கும் ஓட்டிட்டு வந்துட்டு இங்கே ரிவர்ஸ். ஆ போதும் போதும், அவள் தான். ஸ்ட்ரைட் பண்ணிக்கோ. ஆ கியர் மாற்றிக்கோ, ஃபஸ்ட் கியரில் போட்டுக்கோ.
வந்துச்சா?
இல்லை அது செகண்ட் தேர்டில் இருக்குது. ஃபஸ்ட்டில். ஆ ஃபஸ்ட்டில் போடு.
கீர் காட்டுமானா எங்கண்ணா?
அது எனக்கு தெரியும்ல. ம் அப்படியே ஸ்லோவாக போ, அவ்வளோதான். ஓகே, சக்ஸஸ் முடிஞ்சிச்சு. நேராக எடுத்துன்னு போய் அங்கே என்னை இறக்கி விட்டீங்கன்னா நான் பாட்டு நான் ஓட்டி நான் வந்துடுவேன். ஓடு.
உன் அதிகாரத்தில் போய் இறக்கி விட்றேன்.
ம் அதே இடத்துல என்னை இறக்கி விடு.
ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக இருக்குது ஓட்ட.